வருக்கும் வணக்கம் ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பெயர் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்க கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சுக்கரனுடைய சொந்த வீட்டில் குரு மற்றும் சூரியன் மற்றும் சுக்கரனோடு இணையும் புதனால் ஏற்பட போகும் நிஷ்கலையோ என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியன் சுக்ரன் புதன் குரு ஆகிய நான்கு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க கண்ணிராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் செவ்வாய் ராகு ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ஜோதிடத்தில் புதனை வித்தை காரகன் வித்யா காரகன் என்று சொல்வார்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள் அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்துக்கான அதிபதி குருவை குறிக்கும் ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர் கல்வி கலை வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம் எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதன் அனுகிரகம் வேண்டும் கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூட பார்க்கிறோம் நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் புதன் ஒரு விசித்திரமான கிரகம் செவ்வாயை போலவே புதனும் ஒரு அதிபத்திய கிரகமாகும் ஜோதிடமான ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடானில் உச்சம் பெறுகிறாரு மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு அறிவு ஞானம் இரண்டுக்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாரு விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாகிறாரு அப்படிப்பட்ட புதனை எப்படி வணங்குவது என்று பார்க்கும் போது புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம் நவகிரகத்தை ஒன்பது முறை வளம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள் வேண்டியதெல்லாம் புதன் பகவான் எண்ணற்ற நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடியவர் புதன் பகவான் அது மட்டுமில்லாமல் அரசனுக்கே அறிவை கூறி ஆட்சியை வழிபடுத்தும் சக்தி தருவது புதன் கிரகம் நவகிரகங்களில் கல்வியை உயர்த்தி வழங்கும் கிரகமான புதன் விளங்குகிறது ஒருவரது ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் அறிவிலும் புத்தி கூர்மையிலும் சிறந்து விளங்குவார் அவரை உலகமே திரும்பி பார்க்கும் எந்த நேரமும் கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் பேசும் இவர்களை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருக்கும் அரசனுக்கே அறிவுரை கூறி ஆட்சியை வழிபடுத்தும் சக்தியை தருவது புதன் கிரகம் ஒருவர் ஜாதகத்தில் புதன் யோகம் பெற்றிருந்தால் அந்த நபரிடம் ஆலோசனை கேட்க பலரும் காத்திருப்பார்கள் அந்த நபர் மருத்துவம் ஜோதிடம் இசை ஆயக்கலை கைக்கடிகாரம் மோட்டார் தொழில் நுட்ப அறிவு போன்றவற்றில் ஞானமுடையவராக இருப்பார்கள் புதன் கிரகம் ஒருவருக்கு கவர்ச்சி நிறைந்த கம்பீர தோற்றம் தந்து அவரை வசீகரிக்க வைக்கும் பிறரால் முடியாத வேலைகளை கூட புதன் யோகம் பெற்றவர்கள் எளிதாக செய்து விடுவார்கள் கணித சாஸ்திரம் வானசாஸ்திரம் கணினி துறையில் சிறப்புற்று விளங்குவார்கள் நாட்டு வைத்தியம் செய்பவராக இருந்தால் கைராசியானவர் என்ற பெயர் எடுப்பார்கள் புதன் யோகம் அல்லது உச்சம் பெற்றவர்கள் நவபாஷானம் மற்றும் ரசவாத கலைகளிலும் யோக மற்றும் தியான கலைகளிலும் வல்லுநராக இருப்பார்கள் அங்காடிக்கு அதிபதியாகவும் வாய்ப்பு புதனால் வரக்கூடியதுதான் நினைத்ததும் கவி பாடும் திறன் இலக்கண இலக்கிய அறிவு போன்றவற்றை தருபவரும் புதனே கோவில்களில் இருக்கும் சிற்ப வேலைபாடுகளுக்குரிய அறிவை தருபவரும் புதன்தான் புதன் ஆதிக்கம் பெற்றவர்கள் மேஜிக் மற்றும் வேடிக்கை நிகழ்வுகளை நடத்துபவராக இருப்பார்கள் ஒருவர் பல ஆண்டுகளாக பத்திரிகை தொழிலில் முதன்மை பெற்றவராக திகழும் புதனே காரணமாக இருக்கிறார் இனி புதன் கிரக பாதிப்பால் உண்டாகும் நோய்களை பற்றி பார்க்கலாம் நமது உடலில் தலை முதல் பாதம் வரை கடைசி செல்லும் நரம்புகளுக்கு எல்லாம் ஒட்டுமொத்த அதிபதி புதனே ஆகும் நரம்புகளில் ரத்தம் உறைவதும் இரத்த கசிவுக்கும் புதனே காரணமாக இருக்கிறாரு தலைக்கு மேல் ரத்தம் குறைந்தாலும் அதிக ரத்தம் சென்றாலும் அதற்கும் புதன்தான் காரணம் வலிப்பு நோய் கை கால் முடக்கம் மனநல பாதிப்பு திருநங்கையாக மாறுதல் ஏற்பட தாய்வழி தாய் மாமன் வழி பரம்பரை நோய்கள் வருவது போன்றவற்றிற்கு புதனே காரணமாவாறு தூசி மாசுக்களால் ஏற்படும் நோய்கள் அலைச்சலால் ஏற்படும் நோய்கள் உடலில் வாயு தொல்லைகளால் தசை பிடிப்பு அல்லது நரம்பு இழுத்து பிடிப்பது போன்றவற்றிற்கு புதனே பொறுப்பு தனிமையில் சுய இன்பம் காணும் ஆவலை தூண்டும் கிரகம் புதனாகும் ஓரின சேர்க்கைகள் மூலம் உண்டாகும் நோய்கள் பறவைகள் மற்றும் வளர்ப்பு பிராணிகள் மூலம் உண்டாகும் நோய்கள் விஷவாயு தாக்கி கை கால்கள் செயலில் மற்றும் மூளைச்சாவு அறிவுரைக்கும் புத்திக்கும் தெரிந்தே செய்யும் செயல்களால் வரக்கூடிய நோய்கள் அனைத்திற்கும் புதனே காரணமாக திகழ்கிறாரு ஜாதகத்தில் புதன் தரும் பலன்கள் என்ன என்று பார்க்கும் போது பகை ராசியான கடகத்தில் நரம்பு தளர்வு பக்கவாதம் முடக்குவாதம் போன்ற நோய்கள் வரலாம் புதன் நீச்ச ராசியான மீனத்தில் இருந்தால் வாயு தொல்லையால் கை கால் பிடிப்பு இருக்கும் ஞாபக சக்தி குறையும் தலை உச்சி பகுதியில் வழி இருக்கும் புதன் பகை கிரகமான சந்திரனுடன் இணைந்து எந்த ராசியில் இருந்தாலும் அந்த நபருக்கு திக்குவாய் ஏற்பட வாய்ப்புண்டு காலநிலைக்கு ஏற்றவாறு தொற்று நோய்கள் வரலாம் போதை வாஸ்துக்களால் நோய்கள் வரக்கூடும் புதன் பகை கிரகமான சந்திரனின் நட்சத்திர பாதத்தில் நின்றிருந்தால் இந்த ஜாதகர் உடலில் கெட்ட நீர் சேரும் எந்த நேரமும் எதையாவது யோசித்து கொண்டே இருப்பதால் இல்லாதவர் போல நடந்து கொள்வார்கள் அடிக்கடி தலைவலி வரும் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட புதன் பகவான் முக்கிய கிரகங்களான சூரியன் சுக்ரன் குரு ஆகிய மூன்று கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய தருணங்கள்ல இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது ராசியில் உள்ள சுக்கரன் தன ராசிக்கு செல்கிறாருங்க அது அவருடைய சொந்த ராசிங்க அவருடன் புதனும் இணைகிறாரு ஏழுக்குரியவரும் அவர் எனவே கணவன் மனைவி உறவுகள் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குங்க இவ்வளவு நாட்களாக இருவருக்குள்ளும் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் வீண் வாக்குவாதங்கள் நீங்க கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது குடும்பத்தில் நல்ல ஒரு வருமானத்தோடு நிகழக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க மேசராசினியர்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது லட்சுமி கடாட்ச நிறைந்த ஒரு தருணமா இந்த புதன் பயிற்சி காலகட்டம் அமைஞ்சிருக்கு அதே போல தகவல் தொடர்பு துறையில் உள்ளவர்களுக்கு சிறப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க குரு தனஸ்தானத்தில் இருப்பது சூரியன் இணைந்திருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும் பெண்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க கலைஞர்கள் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு இருந்தாலும் என்ன மாதிரியான நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சனி ராசியை பார்த்ததால் சில ஆரோக்கிய குறைவுகள் உண்டுங்க இரண்டில் உள்ள சூரியன் வர்த்தகங்களில் வெப்பத்தை சேர்ப்பார் என்பதால் பேச்சில் கவனம் தேவைங்க இரண்டில் சூரியன் இருப்பதால் தேவையில்லாத பணக்கவலைகளும் அவ்வப்பொழுது எட்டி பார்க்குங்க பனிரெண்டில் செவ்வாய் ராகு சேர்ந்து இருப்பதால் தேவையில்லாத பகையை வளர்த்து கொள்ள வேண்டாங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக மிக அவசியம் தேசராசினி இயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள் என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்